DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகனடியார்கள் பல பேரை நம்ம பார்க்குறோம். முருகனடியார்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் அப்படின்னா நிறைய பேர் இருக்கும். இப்போ வள்ளிமலை சுவாமிகள் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில் முருகனுடைய திருவிளையாடல் நிறைய இருக்கும். பாம்பன் சுவாமிகள் பாம்பன் சுவாமிகளை பார்த்தாலும் அவரது வாழ்க்கையில் நிறைய சம்பவங்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த மன்னனுடைய வாழ்க்கையில் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய நிகழ்வுகள் அருளாடல்கள் நிறைய உண்டு. இந்த வள்ளிமலை சுவாமிகள் அவரோட வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் எந்த அளவுக்கு ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை அவருடன் துணை இருந்திருக்கிறான் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஒரு மெய் சிலிர்ப்பாக இருக்கும். வள்ளிமலை சுவாமிகள் ஒரு சாதாரணமான குடும்பத்தில் பிறந்தவர், ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். இந்த வள்ளிமலை சுவாமிகள் சீக்கிரம் சின்ன வயசில் அவருக்கு கல்யாணம் ஆறுது. மனைவியை கவனிச்சுக்கணும், குடும்ப பொறுப்புகள். சின்ன வயசில் அவருடைய தகப்பனார் இறந்து விட்டார். அதாவது ஒரு குடும்பத்தில் அந்த குடும்ப சுமை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுமை ஒன்றாக ஒருவரை அழுத்துகிற போது வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, திக்கி திணறி போயிடுவோம். அதாவது பத்து ரூபா சம்பாதிப்போம், செலவு இருபது ரூபா வரும். இருபது ரூபா சம்பாதிப்போம், நாற்பது ரூபா செலவு வரும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. உழைப்புங்கிறது நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். ஒரு தவறான வழியில் நம்ம சம்பாதிச்சோம் அப்படின்னா நாம் கர்ம வினைகளை கெடு சுமைகளை சுமக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அந்த பக்கமே போகக்கூடாது. உண்மையான வழியில் நேர்மையான வழியில் என்ன சம்பாதிக்கிறோமோ அதுதான் நமக்கு ஒட்டும், அதுதான் நமக்கு நிற்கும். வள்ளிமலை சுவாமிகள் பாருங்க, அத்தனை கஷ்டப்பட்டார். ஏதான ஒரு வேலைக்கு போயாகணும், சம்பாத்தியம் இருக்கணும், சாப்பாடு நல்லா போகணும், ஜீவனாம்சம் நல்லா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அந்த காலத்தில் என்ன பண்ணினாராம் அப்படின்னா, மைசூர் சமஸ்தானத்தில் சமையல்காரராக வேலைக்கு சேர்ந்தார். யார்? அர்த்தநாரி. இவருடைய பூர்வாசிரம பெயர் அர்த்தநாரி. மைசூர் சமஸ்தானத்தில் ஒரு சமையல்காரராக பணியில் சேருகிறார்.
அந்த அரண்மனையில், மைசூர் அரண்மனையில் நலபாகம் செய்யக்கூடியவராக இருக்கார். ஆனால் முருகன் இவருடைய அவதாரத்தை எதற்காக ஏற்படுத்தி இருக்கிறான் அப்படின்னா, வள்ளிமலைக்கு இவர் போகணும், வள்ளிமலையை டெவலப் பண்ணணும், வள்ளிமலை கோவிலை பலருக்கும் தெரியும்படியாக பண்ணணும், திருப்புகழ் பாடல்களை பலருக்கும் இவர் கொண்டு போய் சேர்க்கணும். இதுக்காகத்தான் இவருடைய அவதாரமே. இதுக்கு தான் இவருடைய அவதாரம் ஏற்பட்டது. ஆனால் இவர் இங்கே உட்கார்ந்து மைசூர் சமஸ்தானத்தில் ஒரு கரண்டியை வச்சு ஒரு சாம்பாரை கிளறது, ஒரு பொரியலை பண்ணுறது, சாதத்தை வெடிக்கிறது அவருடைய வேலை. முருகப்பெருமான் பார்க்கிறார். இவரை எப்படியான இங்கிருந்து நகர்த்தனமே அப்படின்னு முருகப்பெருமான் யோசிக்கிறார். அதற்கு ஒரு திருவிளையாடலை நிகழ்த்துகிறார். என்ன திருவிளையாடல்? இந்த அர்த்தநாரிக்கு ஒரு வயிற்று வலி வருகிறது. ஒரு வயிற்று வலி வருகிறது. நமக்கு நோய் வந்தால்தான், கஷ்டம் வந்தால்தான் கடவுளை நினைப்போம். இல்லை நார்மலாக போயிட்டுருக்குன்னா நம்ம கடவுளை நினைக்க மாட்டோம். ஒரு வயிற்று வலி வருது. என்னடா அது வயிற்று வலி அப்படின்னு சொல்லிட்டு, அரண்மனை அப்படின்னா வைத்தியர்கள் காணப்படுவார்கள். அது ஒரு மைசூர் அரண்மனை. அங்கே இருக்கிற வைத்தியர்கள்ட்ட சொல்லி என்னமோ மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிடுகிறார் அர்த்தநாரி. ஆனால் அந்த வயிற்று வலி குணமாகலை. இந்த வயிற்று வலியை கொடுத்தது யாரு? முருகப்பெருமான் கொடுத்துருக்கான். கொடுத்தவன் தானே எடுத்துக்கணும், முருகப்பெருமான் தானே எடுத்துக்கணும். அதற்கான வேலை வரணும், அதற்கான டைம் வரணும். எந்த மருந்தும் குணமாகலை. அப்போ இந்த மைசூர் அரண்மனையில் பணிபுரியக்கூடிய ஒரு ஊழியர், ஒரு பணியாளர், அவர் என்ன சொல்றார் அர்த்தநாரி கிட்ட? அப்பா, உனது வயிற்று வலி குணமாகணும் அப்படின்னா நீ பழனிக்கு போய் முருகப்பெருமானை வழிபடணும். அந்த முருகப்பெருமான் திருவடிகள் கீழவே நீ கிடக்கணும். அந்த முருகப்பெருமானுக்கு உன்னால் இயன்ற கைங்கரியங்களை, சேவைகளை நீ செய்யணும். அங்கே போனாதான்ப்பா உன் வயிற்று வலி குணமாகும். இந்த வயிற்று வலி அப்படியே விட்டுடாத, நீ பழனிக்கு கிளம்பு அப்படிங்கிற. உடனே என்ன பண்றார் அர்த்தநாரி? ஏன்னா உயிரை விட உடம்பு முக்கியம். உடம்பு நல்லா இருந்தால் தான் உயிர் நிற்கும். இந்த உடம்பு நல்லா இருக்கணும். வயிற்று வலியோடு இருந்தால் நிம்மதியாக இருக்க முடியுமா? மனிதனுக்கு எந்த உபாதை வந்தாலும் நிம்மதியாக இருக்க முடியாது. ஒரு காலை வலிக்குதுன்னு வச்சுங்களேன், நமக்கு கால் வலி அப்படின்னா நடந்து போக முடியாது, எங்கேயுமே போக முடியாது. அப்போ நினப்போம், இந்த கால் வலிக்கு பதிலாக கைவலி வந்தாலாவது பிரச்சனை இல்லை, சமாளிச்சுடலாம் அப்படின்னு நம்ம நினப்போம். ஒருத்தருக்கு கைவலி வருதுன்னு வச்சுக்கோங்க, கையில் வலின்னு வச்சுக்கோங்க, கையை தூக்க முடியல, ஒரு பொருள் எடுக்க முடியல, கால் வலி வந்தாலாவது சமாளிச்சிடலாம் அப்படி தோணும் மனசு. எந்த உபாதையையுமே தாங்க முடியாது. வயிற்று வலி தாங்க முடியல இவருக்கு. இவர் வழி சொல்லியிருக்கார், பழனிக்கு போன்னு சொல்லிட்டார். சரின்னு பழனிக்கு வர, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு பழனிக்கு வர்றார் அர்த்தநாரி. பழனிக்கு வந்துட்டு இவருடைய வேலை என்ன? பழனியில் தினமும் முருகப்பெருமானை வணங்குவது. அந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் அபிஷேகத்திற்கு தேவையான ஜலம் நீர் கொண்டு சேர்ப்பது. அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அணிவிக்கக்கூடிய பூக்களை கட்டித் தருவது. அந்த ஆலயத்தினுடைய சுற்றுப்புறத்தை தூய்மை செய்கிறது. இதைத்தான் பண்ணினார். இதைத்தான் உழவாரப்பணின்னு சொல்கிறோம் இன்னைக்கு. உழவாரப்பணி அப்படின்னா ஒரு பகவான் குடிகொண்டிருக்கிற ஆலயத்தில் ஒரு பகவான் திருச்சந்நிதி சுத்தமாக இருக்க வேண்டும், ஒரு ஆலய பகுதிகள் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று பாடுபடுவது உழவாரப்பணி என்று சொல்லப்படும். நாயன்மார்களில் திருநாவுக்கரசர் ஆரம்பித்து வச்சார். அவர் எப்பவுமே உழவார கோலோடு இருப்பார். உழவாரப்பணி நம்ம செஞ்சோம், நம்ம பகவானுக்கு நம்மளை ஒப்படைச்சோம், பகவான் ஆலயத்தை நம்ம சரி பண்ணினோம், தேவைகளை சரி பண்ணினோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் எந்த குறைவும் இருக்காது. நமக்கு என்ன தேவையோ பகவான் பார்த்து கொள்வான். இவர் போய் என்ன பண்றார்? அர்த்தநாரி அங்கே போய் பகவானுக்கு சேவை பண்றார். எத்தனை வருஷம் தெரியுமா இருந்தாரா? ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எட்டில் போனவர் பன்னெண்டு வரைக்கும் அங்கே இருக்கார். நாலு வருஷம் அங்கே இருக்கார். பழனியிலே இருக்கார் நாலு வருஷம். வயிற்று வலி குணமாகுதுன்னா குணமாகலை, குணமாகலை. என்ன பண்றார்? ஒரு சமயத்தில் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை பண்ணி, முருகா உனது திருச்சந்நிதிக்கே வந்துட்டேன், உனது பாதார விந்தங்களே சரண்னு இந்த இடத்துல உட்காந்துருக்கேன், ஏன் என்னுடைய வயிற்று வலி இன்னும் குணமாகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண்டல காலம் முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கார். சாப்பாடு கிடையாது, வெறும் ஜலம் மட்டும்தான். நாற்பத்தைந்து நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை நித்தமும் வணங்கி அதன் பிறகு தனது வயிற்று வலி அகலப்பெற்றார். வயிற்று வலி அதன் பிறகு போச்சு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டு டிசம்பர் மாதம் அவருக்கு ஒரு உத்தரவு. முருகப்பெருமான் உத்தரவு கொடுக்குறான், நீ பழனியில் இருந்தது போதும், நீ கிளம்பு திருவண்ணாமலைக்கு அப்படின்னு ஒரு உத்தரவு. அங்கிருந்து புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு வருகிறார். எங்க? திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை மிகப்பெரிய ஆன்மீக பூமி. எத்தனையோ புராண நிகழ்வுகள் நடந்த இடம், எத்தனையோ மகான்கள் தோன்றிய இடம். திருவண்ணாமலைன்னு நினைச்சாலே முக்தியாம் அப்படின்னா அந்த திருத்தலத்தினுடைய சிறப்பை பார்த்து கொள்ளுங்கள். அங்கே அண்ணாமலையாரை தரிசிப்பதும் ஒன்று, அந்த திருவண்ணாமலையை கிரிவலம் வருவதும் ஒன்று. இரண்டுமே நமக்கு அளவற்ற புண்ணியங்களை அள்ளி கொடுப்பவை. அதனால தான் ஒரு பௌர்ணமி தினத்தில் திருவண்ணாமலையில் இன்றைக்கு கிரிவலம் வரக்கூடியவர்கள் எண்ணிக்கை சுமார் பத்து லட்சத்தையும் தாண்டுகிறது.
பக்தி என்பது முழுக்க முழுக்க நம்பிக்கையின் பாற்பட்டது. இப்பேற்பட்ட திருத்தலமான திருவண்ணாமலைக்கு பழனி முருகன் இந்த அர்த்தநாரியை அனுப்புகிறார். திருவண்ணாமலைக்கு வர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு டிசம்பர் மாதம் திருவண்ணாமலைக்கு வர. திருவண்ணாமலைக்கு வந்த உடனே இவருக்கு யாரை பற்றி தகவல் தெரிகிறது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ரமண மகரிஷி. ரமண மகரிஷி திருவண்ணாமலைக்கு வந்திருக்கார், அப்பதான் இருக்கார். அந்த ரமண மகரிஷியை தரிசனம் பண்ணணுங்கிறதுக்கு போறார். ரமண மகரிஷியை தரிசனம் செய்ய போகிற போது ரமண மகரிஷி அப்ப சிறுவன். ரமண மகரிஷி அவருக்கு எப்படி காட்சி தருகிறார் அர்த்தநாரிக்கு அப்படின்னா, பழனி தண்டாயுதபாணியாக ஒரு காட்சி தருகிறார். திருவண்ணாமலை ரமணர் அர்த்தநாரிக்கு பழனி தண்டாயுதபாணியாக காட்சி தருகிறார். அவரை பார்த்த உடனே வணங்குகிறார். ஓ, இதனால தானே நம்ம பழனியிலேருந்து திருவண்ணாமலைக்கு அனுப்பிச்சிருக்கார் அப்படின்னு சந்தோஷப்பட்டு இந்த ரமணரிடம் ஏதாவது தீட்சை பெற்றுக்கொள்ளலாம், அவரிடமிருந்து ஏதேனும் உபதேசம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு அவரை அணுகுகிறார். அவர் கொடுக்கல அவர் கொடுக்கல. ஒரு கட்டத்தில் தொடர்ந்து கேட்க இவரை விரட்டிட்டார். நீ என்கிட்ட வரவே கூடாது அப்படின்னு விரட்டிட்டார். அதன் பிறகு அங்கிருந்து புறப்பட்டு அடுத்து யாரை அடைகிறார் அப்படின்னா சேஷாத்ரி சுவாமிகள். திருவண்ணாமலையில் வாழ்ந்த எண்ணற்ற மகான்களுள் ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், யோகிராம் சுரத்குமார் இவங்களாம் ரொம்ப முக்கியமானவர்கள். சேஷாத்ரி சுவாமிகள் கிட்ட போறார் அர்த்தநாரி. அவரை வணங்குறார். அவரை பற்றி பல விஷயங்களை கேள்விப்பட்டு இந்த மகானை சரண் புகலாம், இந்த மகானிடமிருந்து ஏதேனும் உபதேசத்தை பெறலாம், இந்த மகானிடம் தீட்சை பெறலாம், இந்த திருத்தலத்திலேயே வாழலாம் அப்படின்னு நினைக்கிறாராம் வள்ளிமலை சுவாமிகள். ஆனால் இவருக்கு என்ன எழுதியிருக்கே, வள்ளிமலைக்கு போகணும்னு பகவான் தீர்மானித்திருக்கிறான். இவரை திருவண்ணாமலையில் தங்க விடுவானா? இவர் சேஷாத்ரி சுவாமிகள்கிட்ட கேட்கிறார், பகவானே எனக்கு ஏதாவது தீட்சை கொடுக்கணும், நான் உங்கள் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். அப்போ சேஷாத்ரி சுவாமிகள் சொல்கிறாராம், நீ இங்கே இருக்கிற வேண்டியவன் அல்ல, நீ இருக்க வேண்டிய இடம் வள்ளிமலை. வள்ளிமலை சுவாமிகள் சொல்கிறோமே, வள்ளிமலை சுவாமிகள் வள்ளிமலை சுவாமிகள்னு நம்ம சொல்கிறோமே, அந்த வள்ளிமலை சுவாமிகள் தானாக விரும்பி வள்ளிமலைக்கு வரல. ஒரு இறைவன் தீர்மானிக்க வேண்டும், ஒரு குருநாதர் செயல்படுத்த வேண்டும். இந்த இடத்துல இறைவன் முருகப்பெருமான், குருநாதர் சேஷாத்ரி சுவாமிகள். இந்த சேஷாத்ரி சுவாமிகள் தான் இந்த அர்த்தநாரி என்கிற வள்ளிமலை சுவாமிகளை, நீ இருக்க வேண்டிய இடம் இதுவல்ல, நீ திருவண்ணாமலைக்கிலிருந்து புறப்பட்டு வள்ளிமலைக்கு செல், நீ வள்ளிமலையை சீர்படுத்த வேண்டும், வள்ளிமலையை நீ பண்படுத்த வேண்டும், திருப்புகழ்தான் உனக்கு தாரக மந்திரம். யார் சொன்னது? சேஷாத்ரி சுவாமிகள் சொல்றார். திருப்புகழ்தான் உனக்கு தாரக மந்திரம். இந்த திருப்புகழை பல இடத்திற்கும் நீ கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி இவர் அனுப்புறார். அதன் பிறகுதான் அங்கிருந்து புறப்பட்டு வள்ளிமலைக்கு வருகிறார். பயணம் எப்படி பாருங்க, மைசூரு, மைசூருக்கு முன்னாடி பூனாச்சி பவானி பிறந்தது. அங்கிருந்து திருச்செங்கோடு அருளோடு பிறந்தது. அங்கிருந்து மைசூர், மைசூர்லேருந்து பழனி, பழனியிலேருந்து திருவண்ணாமலை, திருவண்ணாமலையிலேருந்து வள்ளிமலை. ஒரு ஆன்மீக பயணம் எப்படி இருக்க வேண்டும், நமது வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் தீர்மானிப்பது இறைவன். முருகப்பெருமான் தீர்மானிக்கிறான். அதன்படி வள்ளிமலைக்கு வர, வள்ளிமலைக்கு வந்து வள்ளிமலையிலேயே தங்கி இந்த மலையை சீர்படுத்துவது, இந்த மலைக்கான பாதையை பண்படுத்துவது, இந்த ஆலயங்களை நெறிமுறைப்படுத்துவது எல்லாவற்றையும் கொண்டு வந்து அங்கே தரிசிக்க வருகின்ற பக்தர்களுக்கு திருப்புகழை பற்றி சொல்லிக் கொடுத்து, இவருக்கு திருப்புகழ் தெரியாது, தமிழே தெரியாத வள்ளிமலை சுவாமிகளுக்கு. ஒரு மதுரையிலிருந்து வந்த ஒரு தாசிப்பெண் பழனி ஆலயத்திலே திருப்புகழ் பாடலுக்கு நடனமாடுகிறாள். இந்த பாடல் வரிகளை கேட்டு இது என்ன பாடல் வரிகள் என்று தெரிந்து கொண்டு அதன் பிறகு அதை கற்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒரு சிறுவன் மூலமாக கற்றாராம் திருப்புகழ. அந்த சிறுவனே முருகன் என்றும் சொல்லப்படுவதுண்டு. அப்படி திருப்புகழை கற்றுதான் திருப்புகழ் சுவாமிகள், மைசூர் சுவாமிகள் என்றெல்லாம் அழைக்கப்பட்டார் இந்த வள்ளிமலை சுவாமிகள். காலம் முழுக்க வள்ளிமலையிலேயே இருந்து கொண்டு முருகனது புகழ் தவிர வேறு எதையும் அறியாதவர் வள்ளிமலை சுவாமிகள். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.